அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தேசிய இந்திய தேசியம் காந்திய காலகட்டம் பார்க்க போகிறோம். TNPSC GROUP 4 ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் டென்த்து சோசியல் சயின்ஸ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய தேசிய காந்திய காலகட்டம் இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ காந்தியடிகள் தொடர்பான அனைத்து வரலாற்றில் முக்கியமான ஆண்டுகளை தான் இங்கே தொகுத்து வச்சுருக்கோம். இப்போ இதுலேருந்து கண்டிப்பாக எக்ஸாம்ஸ்க்கு போனீங்க அப்படின்னாலே இரண்டு அல்லது மூன்று கேள்விகள் வரும். ஒன்று, ஆண்டுகள் கொடுத்து அதை கால வரிசைப்படுத்த சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த ஆண்டுகளை கொடுத்து பொறுத்த வடிவில் கேட்பாங்க. இது ரெண்டு தான் கேள்விகள் வரும். ஒன்று, கால வரிசைப்படுத்த சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா பொருத்துகளை கொடுப்பாங்க. இது ரெண்டு தான் கேள்விகள் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ காந்தியடிகள் எப்போ பிறப்பார் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒம்பது அக்டோபர் ரெண்டு. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. போர்பந்தரில் இவர் தன்னுடைய வழக்கறிஞர் படிப்பை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் லண்டன் போய் படிப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொன்னில் மறுபடியும் இந்தியாவுக்கு திரும்ப வருவாங்க. அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு வந்து பார்த்திங்கன்னா பம்பாயில் வழக்கறிஞர் பணியை செஞ்சிட்ருப்பாங்க. அப்போ மறுபடியும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு போவாங்க. சவுத் ஆஃப்ரிக்காவில், அதாவது தென்னாப்பிரிக்கா காந்தியடிகள் செல்லும்போது அங்கே குஜராத் நிறுவனம் ஒன்று அங்கே இருக்கும், தாதா அப்துல்லா ஸ்டீல்ஸ் அப்படின்னு. அதில் தான் வழக்கறிஞர் பணியை மேற்கொள்ளுவார். அப்போ காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் இருக்கும்போது பணி செய்த கம்பெனியோட பேர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, அல்லது அந்த நிறுவனத்தோட பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா தாதா அப்துல்லா ஸ்டீல்ஸ். இதுதான் அந்த கம்பெனியோட பேர், சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்குது. ஓகேங்களா? இங்கே வேலை செஞ்சார். முக்கியமான ஒரு நிகழ்வு மட்டும் சொல்கிறேன். காந்தியடிகள் வந்து ஜோகனஸ்பர்க்லேருந்து போயிட்டு இருக்கும்போது, அந்த ரயில்வே இதுலேருந்து போயிட்டு இருக்கும்போது ஸ்பீட்டர்ஸ் மேரிஸ்பர்க் ஸ்பீட்டர்ஸ் மேரிஸ்பர்க் அப்படின்ற ஒரு ரயில்வே ஜ அந்த ஸ்டாப் கிட்ட வந்து காந்தியடிகிட்ட டிக்கெட் இருந்தும் காந்தியடிகளை வலுக்கட்டாயமாக இறக்கி விட்டாங்க இனவெறி காரணமாக. அங்கேருந்து தான் காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரகத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு தன்னுடைய தாக்கத்தை ஏற்படுத்துகிறாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க தென்னாப்பிரிக்காவில் வாழக்கூடிய இந்தியர்களோட அனைத்து சூழ்நிலையும் காந்தியடிகள் தெரிஞ்சுக்கிறாங்க அங்கே இருக்க மக்கள் மூலியமாக. அங்கே டிரான்ஸ்வால் அப்படின்னு ஒரு இடத்துல அங்கே வாழக்கூடிய இந்தியர்களை ஒட்டுமொத்தமாக கூப்பிட்டு அவங்களுடைய நிறைகுறைகளை கேட்டு அங்கே இருக்க ஆங்கிலேய கவர்மெண்ட்டுக்கு மனுக்களை கொடுக்குறாரு டிரான்ஸ்வாலில். அந்த டிரான்ஸ்வாலில் என்ன அப்படின்னா, அங்கே இருக்க பகுதிகளில் வசிக்கக்கூடிய இந்தியர்களுக்கு தலைவரி கட்டணும், மூணு பவுண்டு கட்டணும். இதுதான் அங்கே இருக்க கண்டிஷன். அது மட்டும் இல்லாமல் இரவு ஒன்பது மணிக்கு மேலே யாரும் வெ வெளியேறக்கூடாது வீட்டை விட்டு. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கண்டிஷன்ஸ் இருந்துச்சு. இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு வந்து மனுக்களை எழுதி காந்தியடிகள் கொடுத்தாங்க. அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் ஸ்பீனிக்ஸ் குடியிருப்பால் ஏற்படுத்துகிறாங்க. அது பின்னால் பார்ப்போம். இவர் இந்த சத்தியாகிரகத்தை ஏற்படுத்த மூன்று முக்கியமான ஒரு சில புத்தகங்கள் காரணமாக இருந்தது. அதை இங்கே சொல்லிடுறேன். உன்னில் இருக்கும் ஆண்டவனின் அரசு டால்ஸ்டாய் எழுதினது. டால்ஸ்டாய் ரஷ்ய நாட்டு அறிஞர், அவர் எழுதின புத்தகம். அடுத்து சட்ட மறுப்பு அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது, தாராவோட புத்தகம். இதுதான் அவர் சத்தியாகிரகத்தை ஏற்படுத்த மிகப்பெரிய தூண்டுதலாக இருந்தது. அப்போ சட்ட மறுப்பு புத்தகம் யாரோடதுன்னா தாராவோடது. அடுத்து அன் டு லாஸ்ட் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. அன் டு லாஸ்ட் அப்படின்றது ரஸ்கினோட புத்தகம். இந்த மூணு புத்தகம் தான் காந்தியடிகளை சத்தியாகிரகத்தை ஏற்படுத்த தென்னாப்பிரிக்காவில் மிக ஊண்டுகோலாக இருந்தது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. இப்போ வினாக்களுக்கு போயிடுவோம். முதல் கேள்வி, காந்தியடிகள் பிறப்பு எந்த வருஷம் கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொம்போது அக்டோபர் ரெண்டு. காந்தியடிகள் சவுத் ஆப்பிரிக்காவில் ஸ்பீனிக்ஸ் குடியிருப்பை ஏற்படுத்தின வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. காந்தியடிகள் டால்ஸ்டாய் பண்ணையை ஏற்படுத்தின வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. அப்போ இந்த ஸ்பீனிக்ஸ் குடியிருப்பும் டால்ஸ்டாய் பண்ணையத்தோட முக்கியமான நோக்கம் என்ன, ஏன் தென்னாப்பிரிக்காவில் அதை நிறுவ காரணம் என்ன? இது ரெண்டு கேள்வி தான் ரொம்ப உங்கள் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த கேள்வி தெரிஞ்சால் தான் ஸ்டேட்மெண்ட்டாக வைக்கும்போது நம்ம அதை ஆன்சர் பண்ண முடியும். தென்னாப்பிரிக்கா கூட இந்தியருடைய நலனுக்காகவும் அங்கே சமத்துவம், சமூக வாழ்க்கை, செய்யும் தொழிலின் மீதான மிகுந்த பற்று வேணும் அப்படின்னு இந்த மூணு காரணங்களுக்காக தான் அந்த டால்ஸ்டாய் பண்ணையும் ஸ்பீனிக்ஸ் குடியிருப்பையும் காந்தியடிகள் ஏற்படுத்துகிறாரு. காலவரிசைப்படுத்தி கேட்பாங்க. அப்போ ஸ்பீனிக்ஸ் குடியிருப்புனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, டால்ஸ்டாய் பண்ணை அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. இதுக்கு முன்னுதாரணமாக இருந்த மூணு புத்தகம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உன்னில் இருக்கும் ஆண்டவனின் அரசு டால்ஸ்டாயோடது, அன்டு லாஸ்ட் அப்படின்றது யாரோடது? ஜான் ரஸ்கினோடது, சட்ட மறுப்பு தாராவோடது. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மூணு புத்தகம் தான் காந்தியடிகளுக்கு மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலாக இருந்தது. இந்த கேள்வி கேட்பாங்க. அவர் தென்னாப்பிரிக்காவில் குஜராத்தை சார்ந்த ஒரு நிறுவனத்துக்காக வழக்கறிஞர் பணி செய்தார். அந்த நிறுவனத்தோட பேர் தாதா அப்துல்லா டீல்ஸ், ஞாபகம் வச்சுக்கணும். அவர் எந்த ரயில்வே ஜங்ஷனில் இறக்கி விடப்பட்டாருன்னா ஸ்பீட்டர்ஸ் மேரிஸ்பர்க். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் கண்டிப்பாக, இனவெறி தாக்குதலுக்காக. புரியுதுங்களா? அப்போ அங்கே இருக்க மக்களுக்காக தான் ஒவ்வொன்றா போராட ஆரம்பிக்கிறாரு. சட்ட மறுப்பு இயக்கம், சத்தியாகிரகம் இது எல்லாமே எங்கே ஏற்படுத்தப்பட்டது? சென் சவுத் ஆப்பிரிக்காவில் ஏற்படுத்தப்பட்டது, ஞாபகம் வச்சுக்கணும். காந்தியடிகள் மீண்டும் எப்போ இந்தியா திரும்பி வரார் அப்படின்னா ஜனவரி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். காந்தியடிகள் எந்த ஆண்டு மறுபடியும் இந்தியாவுக்கு திரும்பி வரார் அப்படின்னா ஜனவரி ஒன்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. ஜனவரி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக கொண்டாடப்படுது. அந்த ஜனவரி ஒன்பது இந்திய அரசாங்கத்தால் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுது அந்த விழா. பிரவாசி டே அப்படிம்பாங்க.
அப்போ வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எப்போ அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜனவரி ஒன்பது. காரணம் என்ன அப்படின்னா காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காலேருந்து இந்தியாவுக்கு மறுபடியும் திரும்பி வந்த வருஷம்தான் ஜனவரி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. கால வருஷப்படுத்த சொல்லுவாங்க, ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது கேள்வி பாருங்கள், சம்பரான் சத்தியாகிரகம் எப்போ ஏற்படுத்தப்பட்ட வருடம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. இங்கே இருக்க காரணத்தெல்லாம் நான் ரொம்ப சுருக்க சுருக்கமாக சொல்லிடுறேன், நீங்கள் டென்த்து புத்தகத்தில் டீட்டெயிலாக படிச்சுக்கோங்க. அப்போ சம்ரான் சம்ரான்னா என்ன, எங்கே இருக்குது அப்படின்னா பீகார் மாநிலத்தில் இருக்குது. அங்கே ஏன் காந்தியடிகள் போய் போராடணும்? சம்ரான் பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வேளாண் தொழில் சார்ந்தது. அங்கே அவுரி செடியை பயிரிட சொல்கிறாங்க. இருபதில் ஒரு பங்கு பயிரிடணும், ஓகேங்களா? அதனால் அங்கே இருக்க நிலச்சுவாந்தார்கள் எல்லாருமே வந்து இந்திய மக்கள் எல்லாமே வந்து இதை கா காந்திகிட்ட சொல்லி காந்தியடிகள் போராட வராங்க. காந்தியடிகள் யார் மூலயமா போராட வராங்கன்னா ராஜ்குமார் சுக்லா அப்படின்னு ஒருத்தர் தான் கூப்பிட்டு வராரு காந்தியடிகளை. அப்போ நல்லா கவனமாக பார்த்துக்கணும். சம்ரான் சத்தியாகிரகம் தான் காந்தியடிகளோட முதல் சத்தியாகிரகம். அப்போ இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வந்ததுக்கு பின்னாடி காந்தியடிகள் மேற்கொண்ட முதல் போராட்டம் எது? சம்ரான் சத்தியாகிரகம். எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. நீலச்சாயம் போராட்டம் தொடர்பானது அது, ஓகேங்களா? ஜெர்மனியில் கண்டுபிடிச்சிருவாங்க செயற்கை சாய சாயத்தை. இந்தியாவில் அதோட விளைச்சல் குறைஞ்சிரும். விளைச்சல் குறைஞ்சோன்னே அதுக்கான அமௌண்ட் அவங்களுக்கு கிடைக்காம போயிடும். அவங்களுக்காக தான் வாதாட யார் வருவா? காந்தியடிகள் வருவார். அதான் சம்ரான் போராட்டம். பீகாரில் யார் சொல்லி வருவார்? ராஜ்குமார் சுக்லா. அவருக்கு ரொம்ப பக்கத்துணையாக இருந்தது, கேள்வி கண்டிப்பாக வரும். அவருக்கு ரொம்ப பக்கத்துணையாக இருந்தது இந்தியாவோட முதல் ஜனாதிபதி டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான் கூட இருப்பார். ஞாபகம் வச்சுக்கணும், அதுவும் கேள்வி கேட்பாங்க. புரியுதுங்களா? அடுத்த பாயிண்ட் போகலாமா? அடுத்து கேதார் கேதா சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. அதை நீங்கள் வருஷம் மட்டும் பார்த்துக்கோங்க, அது அந்தளவு இம்பார்ட்டன்ட் இல்லை. அடுத்த ரவுலட் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. அப்போ காந்தியடிகள் வருகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, சமரான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, கேதார் அல்லது அகமதாபாத் மில்லூலிகள் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, அதை எழுதாம விட்டாச்சு. ரவுலட் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ரவுலட் சட்டமாக காந்தியடிகள் ஏன் எதிர்க்கிறார்? ஃபஸ்ட்டு ரவுலட் சட்டம்னா என்ன? ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ரவுலட் சட்டம் அப்படின்னா விசாரணையின்றி யாரையும் கைது செய்யலாம், விசாரிக்கணும்னு அவசியமே கிடையாது, கைது தான். இதை காந்தியடிகள் கருப்பு சட்டம் சொல்லி இதுக்கு எதிராக ஏப்ரல் ஆறாம் தேதி போராட சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் ஆறில் இந்தியா முழுவதும் ரவுலட் சட்டத்துக்கு எதிராக போராட சொன்னார் இந்திய மக்களை. விசாரணையின்றி யாரும் கைது செய்யலாம், ஞாபகம் வச்சுக்கணும். இது பின்னால் மிகப்பெரிய போராட்டமாக வெடிக்குது. பஞ்சாபில் வந்து அமிர்தசரசு, அங்கே வந்து பஞ்சாப் மாநிலத்தில் லோரியின் திருவிழா நடக்கும், அறுவடை திருவிழா. அங்கே தான் சத்யபால் சாய்புதீன் கிச்சிலன் அப்படின்ற ரெண்டு பேர்த்த வந்து ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அதை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அது பின்னால் ஏப்ரல் பதிமூணாம் தேதி ஜாலியன் வாலாபாக்கில் அங்கே இருக்க மக்கள் ஒன்று கூடி அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அந்த நுழைவாயில ஜெனரல் ஓட்டாயர் அடைச்சி அங்கே இருக்க மக்களை பத்து மணித்துளிகள் அளவில் முந்நூற்றி எழுபத்தொம்போது பேரை துப்பாக்கியால் சுட்டு இறக்க வச்சுருவாங்க. இதெல்லாம் நிறையா டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் புக்கில் இருக்கும், கவனிச்சுக்கோங்க. ஆனால் வருஷம் தான் கேட்பாங்க. அப்போ காந்தியடிகள் ரவுலட் சட்டத்துக்கு எதிராக எப்போ போராடினார் அப்படின்னா அந்த போராட்டத்தை எப்போ அறிவிக்கிறாருன்னா பத்தொம்பது பத்தொம்பது ஏப்ரல் ஆறு. சத்யபால் சாய்புதீன் கிச்சிலு ஏப்ரல் ஒம்பது அவங்க அரெஸ்ட் செய்யப்பட்டது. மக்கள் எதிராக போராடி அதில் முந்நூற்றி எழுபத்தொம்போது பேர் சாரது வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே ஏப்ரல் பதிமூணு. ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப முக்கியமான கேள்வி. இதில் கால வருஷப்படுத்த சொல்லுவாங்க, கேள்விகள் வரும். இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் இன்னொரு ரெண்டு விஷயம் நடக்கும். என்ன அப்படின்னா, மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை சட்டம் கொண்டு வரப்படும். இந்திய அரசு சட்டம், மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை, ஒதுக்கப்பட்ட துறைகள், மாற்றப்பட்ட துறைகள்னு வரும். அப்போ ஒதுக்கப்பட்ட துறைகள் எல்லாமே நீதி, காவல், அந்த மாதிரி கொஞ்சம் முக்கியமான டிபார்ட்மெண்ட் நிதி சார்ந்தது இருக்கும். மாற்றப்பட்ட துறைகளில் பொது சுகாதாரம், உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி இருக்கும். ஞாபகம் வச்சுக்கணும், கேட்பாங்க. மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை பத்தொம்போது பத்தொம்போது ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப முக்கியமான கேள்வி. அதேமாதிரி ஜாலியன் வாலாபாக் படுகொலை நிகழ்ந்தது பத்தொம்போது பத்தொம்போது. அடுத்து ரொம்ப முக்கியமானது கிலாபாத் கூட்டத்திற்கு காந்தியடிகள் தலைமை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஜூலை ஒம்போதுன்னு நினைக்கிறேன். அதாவது துருக்கியில் இருக்க கலிபாக்கு ஆதரவாக இந்தியாவில் ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா கிலாபாத் இயக்கம். இந்த கிலாபாத் இயக்கம் இந்திய விடுதலைக்காக சேர்ந்து போராடணும்னு சொல்லி காந்தியடிகள் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிடுவார். அவங்களோட மூன்று முழக்கத்தை முன்மொழிஞ்சிருப்பாங்க. என்னென்ன முழக்கம் அப்படின்னா, அல்லாஹு அக்பர், ரெண்டாவது வந்து வந்தே மாதரம், இந்து முஸ்லீம் வாழ்க அப்படின்னு ஒற்றுமை வாழ்கன்னு ஒரு மூணு ஸ்லோகனை முன்னிறுத்தி தான் காந்தியடிகள் அந்த கூட்டத்தில் கலந்துருப்பாங்க. அது கால வரிசைப்படுத்த சொல்லுவாங்க, ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னாலே சௌரி சௌரா நிகழ்ச்சி, அதாவது ஒத்துழையாமை இயக்கத்தை அந்த இடத்துல சொல்லணும். அப்போ இந்தியாவில் இருக்கிற மக்கள் நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட்டை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி காந்தியடிகள் ப்ரொடியூஸ் பண்ணிடுவார் ஐஎன்எம் காங்கிரஸ் மாநாட்டில். நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எந்த விதத்திலும் இந்திய மக்கள் ஒத்துழைக்கக்கூடாதுன்றதான் முக்கியமான கருத்து. ரவுலட் சட்டத்துக்கு பின்னாடி அதான் வரும் ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இந்த இயக்கம் வந்து எந்த மாநாட்டில் அனுமதிக்கப்படுது, எந்த மாநாட்டில் சொல்லப்படுதுன்னா கல்கத்தா மாநாடு. அது எந்த மாநாட்டில் நடைமுறைப்படுத்தப்படுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நாக்பூர் மாநாடு. இது எதுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஒத்துழையாமை இயக்கம் தொடர்பாக கண்டிப்பாக கேள்வி வரும். திருப்பி சொல்கிறேன், ஒத்துழையாமை இயக்க மாநாடு அனுமதி கோரியது, நல்லா கவனிச்சுக்கணும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னால கல்கத்தா மாநாடு. அதை நடைமுறைப்படுத்தணும்னு சொன்னது சே சேலம் விஜயராகவாச்சாரி தலைமையில் நடந்த நாக்பூர் மாநாட்டில் தான் ஓகே நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் ஒப்புதல் கொடுத்தது. காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை அறிவிக்கிறாரு. ஒத்துழையாமை இயக்கத்தோட முக்கியமான நோக்கம் என்னென்னா, சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்றத்திலேயோ பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு எந்த ஒத்துழைப்பும் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி மக்கள் எந்த வித தொடர்பையும் பிரிட்டிஷ் அரசாங்கத்தோடு ஏற்படுத்தக்கூடாது. ஸ்கூலுக்கு போனால் படிக்கக்கூடாது, அரசு பணிகளை புறக்கணிக்கணும். இந்த மாதிரி அரசுக்கு எதிராக அனைத்து நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட்டை உண்டு பண்ணுறதான் இதோட முக்கியமான எய்ம் வச்சு வச்சுருந்தாங்க. அது பின்னால் ஒரு மோதல் போக்கு வரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சௌரி சௌரால. இந்த சௌரி சௌரான்ற பிளேஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. அங்கே ஒரு இருபத்தி ரெண்டு காவலர்களை வந்து தீயிட்டு கொளுத்திடுவாங்க. அதனால் அந்த வன்முறை ரொம்ப கட்டுக்கடங்காமல் போகிறதுனால காந்தியடிகள் அந்த ஒத்துழையாமை இயக்கத்தை மிஷனை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருவார். அப்போ அந்த சௌரி சௌரா நிகழ்ச்சி நடந்ததான் பிப்ரவரி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. எத்தனை காவலர்கள் இறக்குறாங்கன்னா இருபத்தி ரெண்டு காவலர்கள். இது எப்போ எங்கே இருக்குன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்குது. ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி வரிகுடா இயக்கம் சொல்ல மறந்துட்டேன். பர்தோலியில் காந்தியடிகள் ஏற்படுத்தியிருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வரிகுடா இயக்கம்.
இதுவும் கேள்விகள் வரும். அடுத்து சுயராஜ்ய கட்சி தோற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்று. இம்பார்ட்டண்டான கொஸ்டின். அதாவது என்னென்னா, இந்த காந்தியடிகள் த போ போக்கை பார்த்து ரெண்டு பேர் வந்து கொஞ்சம் யோசித்து சட்டமன்றத்துக்குள்ளேயே போய், சட்டமன்ற நாடாளுமன்றத்துக்குள்ளேயே போய் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை எதிர்க்கணும்னு ஒரு முடிவெடுத்து மோதிலால் நேரு, சிஆர் தாஸ் ரெண்டு பேர், மோதிலால் நேரு, சிஆர் தாஸ் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து சுயராஜ்ய கட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்றாம் தேதி ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி சுயராஜ்ய கட்சி. தமிழ்நாட்டில் சத்தியமூர்த்தி அவர்கள் தான் தியா சுயராஜ்ய கட்சியை சார்ந்தவர்கள் தான். தியாகி சத்தியமூர்த்தி இருக்கார்ல, காமராஜருடைய அரசியல் குரு, அவர் சுயராஜ்ய கட்சியை சேர்ந்தவர் தான். அப்போ சுயராஜ்ய கட்சி வந்து பார்த்திங்கன்னா தோற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்று. சௌரி சௌரா நிகழ்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி அஞ்சு. அடுத்து சைமன் குழு ஏற்படுத்துதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பர் எட்டு. ரொம்ப ரொம்ப முக்கியம். சைமன் குழு ஏற்படுத்துதல் அல்ஃபபெட்டில் கேட்பாங்க, கால வரிசைப்படுத்துதல் கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பர் எட்டு. மொதல் சைமன் குழுனா என்ன, இதான் மொதல் கேள்வி. சைமன்னா யார் அப்படின்னா, இங்கிலாந்து பாராளுமன்றத்தால் இந்தியாவுக்கு டொமைனியன் அந்தஸ்து, இந்திய அரசியலமைப்பு எழுதுறதுக்கும் அதுக்கு டொமைன் அந்தஸ்து கொடுக்கறதுக்கும் சைமன் தலைமையில் ஏழு பேரை அப்பாயின்மெண்ட் பண்ணதான் அது. இங்கே இருக்க மக்கள் என்ன கேட்டாங்கன்னா, அந்த ஏழு பேரில் ஒருத்தர் கூட இந்தியர் இல்லை. ஸோ என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இங்கே இருக்க இந்தியர்கள் சைமனே திரும்பி போ அப்படின்னு ஒரு மூமெண்ட்டை ஏற்படுத்தினாங்க. அந்த போராட்டத்தில் லாலா லஜபதி ராய் கொலை செய்யப்பட்டார். அது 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 உங்களுக்கு டீட்டெயிலாக டுவெல்த்து புத்தகத்தை நடத்தும் போது சொல்கிறேன். அப்போ சைமன் குழு ஏற்படுத்துதல் வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பர் எட்டு. சைமனை எதிர்க்க ஆரம்பிச்சது, அந்த குழுவை எதிர்க்க ஆரம்பிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. லண்டனில் அப்பாயின்மெண்ட் பண்ணது இருபத்தி ஏழு, இந்தியாவுக்கு வந்தது இருபத்தி எட்டு. சைமன் குழு எதிர்ப்பு மூமெண்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மோதிலால் நேரு தலைமையில் ஒரு அறிக்கை ரெடி பண்ணுவாங்க. என்னென்னா, எங்கள் இந்திய அரசியலமைப்பை நாங்களே எழுதிக்கிறோம், டொமனி அந்தஸ்து எப்படிலாம் அமையணும்னு நாங்களே எழுதிக்கிறோம் அப்படின்னு நேருவோட அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி. நேருவின் அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அப்போ திருப்பி சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கணும். கிலாபத் இயக்கம் கொடுத்திருக்க காந்தி தலைமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, சௌரி சௌரா நிகழ்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி அஞ்சு, சுயராஜ்ய கட்சியின் தோற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்று, சைமன் குழு ஏற்படுத்துதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பர் எட்டு. எத்தனை பேர் இருக்காங்கன்னா ஏழு பேர். நேருவின் அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ரொம்ப முக்கியமான கேள்வி இருக்குது. அடுத்து முழு சுதந்திரம், அதாவது பூரண சுயராஜ்யம் சொல்லி நேரு தலைமையில் ஒரு கூட்டம் நடக்கும். அது எங்கே நடக்குதுன்னா லாகூர் மாநாட்டில். அப்போ இது இன்னொரு கேள்வி ஒன்லைன் ஸ்டேட்மெண்ட்டை கேட்கலாம். எந்த காங்கிரஸ் மாநாட்டில் முழு விடுதலையை குறிக்கோளாக அறிவிச்சாங்கன்னா லாகூர் மாநாடு. யார் தலைமை? டாக்டர் ஜவஹர்லால் நேரு தலைமை. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது.
அடுத்து இதோட தொடர்ச்சி தான் விடுதலைக்கு முன்னாடி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு முன்னாடியே ராவி நதிக்கரையில் எப்போ கொடியேற்றினாங்க அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அப்போ இந்தியா சுதந்திர விடுதலை திருநாளாக எந்த நாளாக அறிவிக்குதுன்னா ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அப்போ ஒன்றோட ஒன்று இணக்கமான தொடர்பு. அப்போ லாகூர் மாநாட்டில் பூரண சுயராஜ்யம் எங்கள் நமது குறிக்கோள்னு ஜவஹர்லால் நேரு அறிவிக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது. அதுக்கு அடுத்த வருஷம் ராவி நதிக்கரையில் முழு சுதந்திர திருநாளை கொண்டாடுறாங்க ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அதே மாதிரி சென்னையில் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி யார் கொடியேற்றுவாங்க அப்படின்னா ஆர்யா என்ற பாஷ்யம் கொடியேற்றுவாங்க சென்னையில் ஜார்ஜ் கோட்டையில். அது பின்னால் உங்களுக்கு தனியாக காலக்கோடு அடிப்படையில் கொடுக்கப்படும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.